சிதைந்த டயர்களில் டேக் ஆஃப், மங்கிய ரன்வே கோடுகள், பழுதடைந்த சிமுலேட்டர்கள், காலாவதியான தரவுகள் மற்றும் அலட்சியான விமான நிலைய ஊழியர்கள்.
இதுதான் இந்தியாவின் முக்கியமான விமான நிலையங்களை பரிசோதித்த பிறகு DGCA கண்டுபிடித்த திகிலூட்டும் உண்மைகள். இந்த கொடூரமான அறிக்கை அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா AI 171 விமான விபத்தில் 275 நிரபராத உயிர்கள் பறந்த உடனே வெளியாகிறது. பிரயாணிக்கப் போகும் நேரத்தில் நீங்கள் கடந்து செல்லும் காட்சி இதுதான். விமானத்தின் டயர்கள் அபாயகரமான நிலையில், ரன்வே குறியீடுகள் தெளிவாகத் தெரியவில்லை. பயிற்சி சிமுலேட்டர்கள் பல வருடங்களாக புதுப்பிக்கப்படவில்லை. விமான நிலைய வாகனங்களுக்கு வேக கட்டுப்பாடு இல்லை. அடிப்படை பாதுகாப்பு தகவல்களே முற்றிலும் காலாவதியாகிவிட்டது. இதெல்லாம் கடந்த 5 வருடங்களில் நடந்த 56 விமான விபத்துகளுக்குப் பிறகும் நம்மை பயமுறுத்தும் வகையில் தொடர்கிறது. உண்மை என்னவென்றால், விமான நிறுவனங்கள் லாபத்தை விரும்புகின்றன. அரசும் அதை உதாசீனப்படுத்துகிறது. பயணிகள் பாதுகாப்பு தினமும் ஒரு சூதாட்டமாகவே மாறிவிட்டது. நரேந்திர மோடி அவர்கள் நவீன விமான நிலையங்கள், $5 டிரில்லியன் பொருளாதாரம் என பசுமை வாக்குறுதிகளை அளிக்கலாம். ஆனால் பாதுகாப்பு புறக்கணிக்கப்பட்டால் அந்த வாக்குறுதிகளுக்கெல்லாம் எந்த அர்த்தமும் இருக்காது. இறுதியில் இழப்பை சந்திக்கிறவர்கள் யார்? சாதாரண இந்தியர்கள்தான். தங்கள் பணத்திலும் நம்பிக்கையிலும் சில நேரங்களில் தங்கள் உயிரிலும் கூட.